வேலை செய்யறவனா இருக்கிறான். இவ்வளவு அறிவும் இருந்து கொண்டு என்ன பண்றான்னா, ஒரு கல் அவனே செஞ்ச ஒரு கல்லை போய் கும்பிடுறான். இது கல்லுன்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் தெரிய மாட்டேங்குது? அந்த குழந்தையில போட்டது. நீங்க என்னதான் பள்ளிக்கூடத்துல விஞ்ஞானத்தை விஞ்ஞானம் சொல்லி கொடுத்தாலும் சரி, அது ஒரு மூலையில தனியா செக்ஷன் ஒதுக்கிட்டு தனியா உட்கார்ந்துகிட்டு இருக்கும். இது ஒரு செக்ஷன் தனியா உட்கார்ந்து, ரெண்டு இருக்கக்கூடாது. ரெண்டுமே இது அறிவு கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நம்ம அந்த இப்போ ராக்கெட் ஏறி ஃபெயிலியரா போச்சு நம்ம நாட்டுல ஏத்துனாங்க பாத்தீங்களா? அந்த ராக்கெட்டை செஞ்சுட்டு அந்த விஞ்ஞானி என்ன பண்றான்னு கேட்டா, திருப்பதியில போய் கோயில்ல கொண்டு போய் அந்த மாடலை கொண்டு போய் வச்சு பூஜை செய்யறான், வெற்றிகரமா ஆகணும். எவ்வளவு விஞ்ஞானிக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிச்சிருக்கிறான், கடைசியில பெரிய போச்சுன்னு வைங்களேன், விழுந்துருச்சுக்கல. ஆனா என்ன எதுக்கு சொல்றேன், இதை வந்து அழகா செஞ்சு விட்டு அவன் மனசுல என்ன வருதுன்னா, இது அவனே செஞ்ச ஒரு கல்லுக்கு முன்னாடி கொண்டு வைத்து இது வெற்றிகரமா போயிட்டு திரும்பி வரணும், கடவுளை நீ தான் எனக்கு உதவி செய்யணும்னு கேட்கறான்னு சொன்னா, இந்த அளவுக்கு மூளை வறண்டதுக்கு என்ன காரணங்கிறீங்க? அப்படி சின்ன வயசுல சொல்லிட்டாங்க. சின்ன வயசுல இருக்கும்போது எந்த காரியம் செஞ்சாலும் ஒரு கல்லுக்கு முன்னாடி நின்று ஒரு படி நின்று கும்பிட்டு அப்படி செஞ்சு செஞ்சு பழகுனாங்களா, அது அப்படி பசுமரத்தாணி மாதிரி என்ன செஞ்சு உள்ளத்துல பதிஞ்சு போச்சு, மாத்தவே முடிய மாட்டேங்குது. எவ்வளவு விஞ்ஞானியா படிச்சு பெரிய ஆராய்ச்சியாளர் ஆனாலும் என்ன செய்ய முடியாதுங்க, அது தனியா ஆராய்ச்சி செக்ஷன் ஒதுக்கிக்கிட்டு இதையும் விட்டுறக்கூடாது, இது தனியா செக்ஷன் வச்சுக்கிறது. ரெண்டு முரணாச்சே, இது உண்மைண்டா அது பொய்யா போயிருமே, அது உண்மைண்டா இது பொய்யா போயிருமே என்கிற அளவு கூட மூளை வேலை செய்ய மாட்டாங்க. அப்ப இந்த குழந்தையில கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பயங்கரமான ஒரு தாக்குதலை ஏற்படுத்துன்னு வழங்குறமா இல்லையா? அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால குழந்தை விஷயத்துல அடித்தல்ங்கிற வரக்கூடாது. எந்த ஒரு காரணத்துக்கும் நினைச்சக்கூடாது. குழந்தைகளை அடிச்சு திருத்தது கிடையாது. ஒழுங்கா சொன்னா டக்குன்னு பதியும். சொல்ல வேண்டியதை கரெக்டா சொன்னீங்கன்னு சொன்னா இது எப்படி பதிஞ்சிருக்கும், சாவுற வரைக்கும் அழிக்க முடியாம பதிஞ்சு போச்சோ அதே மாதிரி பதிஞ்சிரும். அடிக்கிறதுங்கிறது ஒரு காலத்துல செய்யாது குழந்தைகளை. நம்ம யோசிச்சு பார்க்கணும், எப்படி அடிக்கிறது, அது என்ன தெரியும் அதுக்கு, அதனுடைய வயசுக்கு இப்படிதான் நடக்கும். குழந்தைகள் வந்து அதுக்குன்னு ஒரு வயசு இருக்கிறது. அதுக்கு போய் நம்ம போய் இவ்வளவு பெரிய ஆள் போய் அந்த குழந்தைய போய் அடிச்சா தாங்குமா? அது செருப்பு ரொம்ப மிருகமாரெல்லாம் போய் அடிப்பாங்க. அப்ப நான் கண்டா கதறி ஓடும். அப்பா வர்றாருன்னா என்ன ஆயிரும், அங்க நிக்கிற புள்ள அப்படியெல்லாம் இருக்கிற காட்சியெல்லாம் பாக்கணும். அப்படி இருக்கா இல்ல? எத்தனை பேர்கள் இருக்கு என்னது, பாப்பா வர்றாருன்னா அப்படிலாம் குழந்தைய பயம் காட்டி கடைசியில அந்த மாதிரி வளர்த்த பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன். அது வந்து நல்லாவே இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி வளர்த்தாங்கல்ல, அட்டி பயம் அப்படி வளர்த்தவங்க அதுல முக்காவாசி பேர் என்னன்னு கேட்டா ஒரு தருதலை மாதிரி தான் அவர்கள் ஆகிவிடுகிறார்களே தவிர ஒரு நல்லவர்களாகவே இருக்கிற மாதிரி தெரியல. தகப்பனோட அண்டி அரவணைத்து அன்பு ஆறுதல் சொல்லி வளர்க்கிற பிள்ளைங்க வந்து ஒரு பெரும்பாலும் அதிகமா என்ன செய்யறாங்க, நல்ல பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அடிக்கும் போது யோசிச்சு பார்க்கணும், நம்ம எப்படி அடிக்கிறது, இந்த குழந்தை அடிக்க நமக்கு என்ன வித்தியாசம், அந்த தோல் என்ன, நம்ம தோல் என்ன, அந்த வயசு என்ன, நம்ம வயசு என்ன, நம்முடைய அடியை தாங்குற அளவுக்கு அது படைக்கப்பட்டிருக்குதா, அதெல்லாம் என்ன வயிறு அப்படி ஒண்ணு ஒண்ணு மனசுல பதிஞ்சிரும். சின்ன வயசுல உள்ளதெல்லாம் பதிஞ்சு போய் உடனே வெறுப்பு வராது. உங்களை சார்ந்து நிக்கிறத தவிர ஒரு வழி இல்லை என்கிற காரணத்தினால அவ்வளவு சகிச்சுக்கிட்டு 1% 2% ஏறிக்கிட்டே இருக்கும் அந்த வெறுப்பு. ஒவ்வொரு அடி விழுமே என்ன ஆயிரும், 100% அன்பு வச்சிருந்துச்சுல ஒண்ணு குறையும், 99 தான் இருக்கும். மறுவ ஒரு அடி போடுவீங்களா 98 போயிடும். மர ஒரு அடி போடுவீங்களா அப்படியே வந்து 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 உள்ள பூரா வெறுப்பா இருக்குமா. அப்புறமேல வெளி உலகத்துக்கு வர ஆரம்பிச்ச பிறகு உங்க தயவு வேணாண்ட உடனே நீ பாட்டு கடை நான் பாட்டு என் பொண்டாட்டி கூட்டி போய் தனி கொடுத்தன வரேன்னு ஓடி போயிடறான்.
அதெல்லாம் என்ன காரணம்? திடீர்னு அவன் அப்படி செய்ய மாட்டான். நம்ம அந்த குழந்தையில இருந்து அந்த வெறுப்புகளை உண்டாக்கி உண்டாக்கி மார்க்க போதனைகளை கொண்டு சில பேர் அப்படிப்பட்ட தாய் வந்துட்டு ஒழுங்கா நடத்துறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி தாய் வந்து நடந்தா கூட பெற்றோரை நம்ம கவனிக்கணும். இஸ்லாமிய வட்டம் வந்து பிரச்சாரம் வந்த பிறகு சில தாய்மார்களுக்கு அந்த நன்மை கிடைக்குதே தவிர இந்த இஸ்லாமிய அறிவுரை கிடைக்கலன்னு சொன்னா அவங்க எல்லாம் கைவிடப்பட்டிருப்பாங்க. அதனால குழந்தைகள் வெறுக்கத்தக்க வகையில அடிச்சு வளர்க்கறதுங்கிற எந்த காரணத்திலும் என்ன இல்ல, நல்லதே கிடையாது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு முன்னாடி வைத்துக் கொண்டு நம்மிடத்துல விட முடியாத தீய பழக்கம் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வைங்க, புகை பிடிக்கிற தகப்பன் இருக்கான், அறவே பிடிக்க கூடாது, கெடுதி. ஆனால் அப்படி ஒரு குடிக்க நீ இருந்தால் புள்ளைய முன்னாடி வச்சு குடிக்க கூடாது. எக்காரணம் கூட என்ன செய்யக்கூடாது, குழந்தைகளுக்கு முன்னாடி வைத்து புகையில குடிக்கிறது, மது அருந்துவது, பான்பராக்கு போடுறது, இந்த மாதிரியான பொருள்களை போடும் பொழுது அதுக்கு என்ன செய்யும், இதெல்லாம் வந்து தவறு இல்லை, பெரிய ஆளா போனா இதெல்லாம் நம்ம செய்யலாம், மனசுல என்ன உண்டாயிரும் நம்மள அறியாம அது உண்டாரு நமக்கு தெரியாது, அது மனசுல அதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் ஆகி போயிரும். அவன் போனவன 15 வயசுல என்ன செய்யறாங்க, ஸ்கூலுக்கு போவையில திருட்டு தம் அடிக்கிறானா இல்லையா, பாப்பா புடிச்சிட்டு போட்டு சிகரெட் எடுத்து இழுப்பான் 10 வயசுல. அது மாதிரிலாம் நடக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பாயிருது, ஒட்டு போய் அடிக்கிறானா இல்லையா, அதெல்லாம் எதனால வருதுங்கிறீங்க, அதெல்லாம் வீட்டுல அடிச்சிருப்பாங்க வீட்டுல அந்த பெற்றோர்கள். அதனால குழந்தைகளை வந்து இந்த பழக்கம் நம்மள்ட்ட அந்த பழக்கம் இருந்தாலும் அது வந்து விட்டுருங்க, அல்லாவுக்கா விட்டுருங்க. அப்படி முடியாவிட்டா கூட நீங்க என்ன செய்யணும்னா, குழந்தை நன்மை கருதுறதா இருந்தா எங்கேயாவது தூரமா போய் பிள்ளைக்கு தெரியாம பிள்ளை விட்டு வாங்கிட்டு வர சொன்னா பாருங்களேன், இவன் அடிக்கிற ஒரு பக்கம் 5 வயசு பிள்ளைய விட்டு சிகரெட் வாங்கிட்டு வாடான்னு அனுப்புறான். அப்ப என்ன இது எப்படி அவனுக்கு இதாகும், அவன் மனசுல என்னத்தை உண்டாக்குன்னு வழங்குறது இல்ல. நம்மளாம் ஏதோ வளர்க்க தெரியாம தகப்பனார் வளர்த்துட்டாங்க, நம்மளாவது நம்ம பிள்ளைய ஒழுங்கா வளர்ப்போம், ஒரு நல்ல ஒரு ஜெனரேஷன் உண்டாக்குவோம், நல்ல ஆரோக்கியமா திரகாத்திரமா அறிவாளியா ஆரோக்கியமா ஒரு பிள்ளைய உண்டாக்கி வளர்த்து என்ன செய்வோம், சாலிகான பிள்ளையா அப்படின்னு நினைத்தோமே. ஆனால் நம்ம என்ன செய்யணும், இதை தியாகம் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களை வந்து பிள்ளைகள் மத்தியில வச்சு செஞ்சால் அது பிள்ளைகளை பயங்கரமாக என்ன செய்யும், பாதிக்கும். இதெல்லாம் தவிர இதெல்லாம் வந்து குழந்தை வளர்க்கிறதுக்காக வேண்டி இதுவும் உலக சுகாதார நிறுவனத்தில் சொல்லக்கூடிய பரிந்துரைகள் தான். இதெல்லாம் நீங்க கவனத்தில் கொண்டால்தான் உங்கள் குழந்தை வந்து ஒரு டென்ஷன் இல்லாத, நோய் நொடி இல்லாத, நல்ல ஆரோக்கியமான, எதையும் பிரச்சனைகள்லாம் எளிதாக ஃபேஸ் பண்ணக்கூடிய வகையில் உருவாகும் என்றெல்லாம் இப்ப கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அதே மாதிரி என்ன செய்யறேன்னு கேட்டா, குழந்தைகளுக்கு இல்ல, உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, கம்பேர் பண்ணி பேசவே கூடாது. எந்த காரணத்தையும் செய்யக்கூடாது. ஒரு இன்னொரு ஆளோட ஒப்பிட்டு கம்பேர் பண்ண என்னது, நீ இதை செய்யுன்னு சொல்லணுமே தவிர இந்த அவனும் தான் இருக்கான், நீ தாண்டா இருக்கேன் அந்த மாதிரி போச்சு, ஆஹா வெறுத்துருவாங்க. உங்களே வெறுப்பாங்க, அவனையும் வெறுத்துருவாங்க. அண்ணனை சொல்லி என்ன செய்யறது, இந்த உனக்கு மூத்தவன் ஒருத்தன் இருக்கான் பாரு, எவ்வளவு அழகா இருக்கான், நீ என்னடா இப்படி இருக்கேன்டா, என்ன மாதிரி அண்ணன் மேல உனக்கு வெறுப்பு வரும். நீங்க கம்பேர் பண்ணி காட்டுறீங்க, உங்களுக்கு நமக்கு வில்ல இவன் தான் மேல இருக்க மனசுல வருமா இல்லையா? அதுவும் அண்ணன் மேல பாசம் வைக்கிறதுக்கு பதிலா நீ இதை செய்யுமா அதை செய்யுமான்னு சொல்லுங்க. இந்த அடுத்த வீட்டு பையனை பாரு, இவனை பாரு, இந்த அவனை பாருன்னு சொன்னீங்கன்றீங்க. அப்ப இது வந்து சைக்காலஜில என்னவா இருந்தா ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கு, ஒரு வெறுப்பை உண்டாக்கு. நம்ம தான் மோசமான ஆள் போல இருக்கு, இப்படி படைக்கப்பட்டிருக்கும் போல இருக்கு, நம்ம அவங்க மாதிரி நல்லா இருக்க முடியாது போல இருக்கு. அவனுக்கு என்ன மனசுல உண்டாயிரும். சாதாரண ஒரு 25 வயசு பையன் சொல்லி பாருங்களேன், பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தான்னு வைங்க, சொல்லி பாருங்க பாப்போம், உன்னை விட அவதான் நல்லா இருக்கான்னு முடிஞ்சு வச்சுக்காத, அன்னைக்கே நரகம். இது நடக்குமா? பெரிய பையன்கிட்ட சொல்லி பாருங்களேன், கடையில ரெண்டு பேரும் வேலை பாக்குறவன் அப்படி கம்பேர் பண்ணி சொல்லி பாருங்க பாப்போம். 35 வயசு 40 வயசுக்காரன் இருக்கட்டும், ஏன்டா உனக்கு பிஞ்சு தானே வந்தாங்க, உனக்கு நல்லா வேலை பாக்குறான், நீ என்னடா பாக்குறான்னு ராஜினாமா பண்ணி படிக்கிறோம். ஏன் அட எவ்வளவு நல்லா பண்றா, ஏன்டா அப்படி இருக்க, ஏன்டா சோம்பேறி இருக்கான்னு சும்மா இருப்பான். அவனை காட்டி இவனை காட்டி பேசினா முடிஞ்சு வச்சுக்காத. அப்ப யாரை நம்ம வேலை வாங்குறா இருந்தாலும் அந்த வேலை வாங்குதல் கூட நிர்வாகத்துறையில கூட கத்துக் கொடுப்பாங்க. கம்பேர் பண்ணி சொல்லக்கூடாது. நிர்வாகம் அந்த MBA BBA எல்லாம் படிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த நிர்வாக முறையில இதெல்லாம் ஒரு கிளாஸ் இருக்குது. ஒரு வேலை வாங்குறதா இருந்தா இந்த மாதிரி குத்தி காட்டுவது, இன்னொருத்தர ஒப்பிட்டு பேசுவது, அதெல்லாம் வந்து எந்த மனுஷனுக்கும் பிடிக்காது. மனிதனுடைய சுபாவமே என்ன, அவன் குறைய நேரடியா சொன்னா ஏற்றுக்கொள்வானே தவிர இன்னொரு ஆளை ஒப்பிட்டு நீ மத்தவன அவனை தாங்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால எக்காரணம் கூட நினைச்ச கூடாது. உங்க புள்ள கலசரியா இருந்தா கூட அந்த புள்ள நல்லா இருக்கானேன்னு சொல்லிடாதீங்க. அதனால கம்பேர் பண்ணி பேசுறது வந்து கண்டிப்பா வெறுப்பை ஏற்படுத்தும். யாரா உங்களுக்கு ஏற்படுத்தும், எனக்கு ஏற்படுத்தும், எவருக்கும் ஏற்படுத்தும். நீங்க நல்லா சொன்னீங்க, நீங்க நல்லா பேசுனீங்கன்னா பரவாயில்ல. ஒரு ஆள்கிட்ட போயிட்டு உங்களோட நல்லா பேசினா முடிஞ்சிருச்சு. மார்க்கத்தை பேசுற ஆளுக்கு ஒரு வந்துருது. என்ன வருது, நம்மளோட அவன் நல்லா பேசினான்னு சொல்றாங்களே, இதுல ஒண்ணுமே இல்ல. மார்க்க Bayan பண்ற ஆள்கிட்ட போய் இப்படி நீங்க சொன்னா கூட அவரையும் கூட இது பாதிக்குது. அதனால வந்து கம்பேர் பண்றது எந்த துறையில் இருந்தாலும் சரி, அது வந்து யாருக்கும் என்ன செய்ய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குதுன்னு உங்களுக்கு தெரியுது. உங்க குழந்தைக்கு எப்படி பிடிக்கும்? விவரம் தெரிஞ்ச நமக்கு அது ஜீரணிக்க இல்லைன்னு சொன்னா குழந்தைகிட்ட போய் அதை திணிக்கிறீங்க. இது நான் சாதாரணமா சொல்றேன், எங்க ஊர்ல எல்லாம் ரொம்ப வளர்க்கிற மோசமா அவங்க மூத்திரத்தை குடிப்பாங்க. அதை திட்டுறது கம்பேர் பண்ணி சும்மா திட்டுறது கூட எப்படி திட்டுவாங்க, தாங்க முடியாத அளவுக்கு என்ன இருக்கு, நீ நல்லா இருக்க அவன் மூத்திரத்தை குடிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம், ரொம்ப மோசமா திட்டுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் அது பழக்கமா வச்சிருக்கிறாங்க. இது வந்து எத்தனை ஊர்ல இருக்குன்னு தெரியல. ஆனா இது நல்ல பழக்கம் இல்லையில. அது செய்யாதப்பா இதை செய்யின்னு சொல்லணுமே தவிர இன்னொரு ஆளை ஒப்பிட்டு காட்டுறதுங்கிறது பயங்கரமான ஒரு பாதிப்பு. குழந்தைக்கு உங்க மேல நஞ்சு மாதிரி உங்களை வெறுத்துருவான் அந்த குழந்தை. வருங்காலத்துல என்ன செய்யும், உங்களுக்கு எந்த விதமான அரவணைப்பும் இல்லாம உங்கள்கிட்ட ஓடி போயிருவான். அது கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது குழந்தையை வளர்க்கிற முறை கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, எதுக்கு எடுத்தாலும் இல்லாத சொல்லி பயங்காட்டுறது. தூங்க வைக்கிறதுக்கு பயங்காட்டி தான் தூங்க வைக்கிறோம். திங்க வைக்கிறதுக்கு பயங்காட்டி தானே. அது பூச்சாண்டி வந்துடும், பேய் வந்துடும், பிசாசு வந்துடும், அவர் பூதம் வந்துடும், அவர் வந்துருவாரு, புடிச்சிட்டு போ, புள்ள பிடிக்கிறவன் வந்துருவான். நம்ம ஏதாச்சும் சாப்பிட வைக்கிறாங்கன்னு செய்யணும். குழந்தைகள் வந்து எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் பசிச்சா சாப்பிட்டுதான் தீரும். ஒரு மாதிரி அடம் பிடிக்குதுன்னு சொன்னா அப்போதைக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். வழங்குதா? அது நல்ல பசி வந்த பிறகு வேணாம்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி நீங்க நினைச்சு என்ன செய்யணும், கொடுத்து பார்க்கணும். கொஞ்சம் நம்ம அன்பை காட்டி, விளையாட்டு காட்டி, ஒரு பிராக்கு காட்டி என்ன செய்யலாம், கொடுக்கலாம். நம்ம என்ன செய்யறது, ஏதாவது காட்டி பயம் காட்டி பயம் காட்டி இருட்டை காட்டி பயம் காட்டுறது, ஒரு எதிரி ஒரு பேய் பிசாசுன்னு பயம் காட்டி இப்படி வளர்த்துட்டோம்னு சொன்னா அது பயந்தாங்கொல்லிகளாக சின்ன சின்ன விஷயத்துக்கு என்ன செய்யும், இடி அடிச்சா பயப்படும், மழை அடிச்சா பயப்படும், ஒரு எறும்பை கண்டா பயப்படும், ஒரு எலிய கண்டா பயப்படும். இந்த பயங்காட்டி பயங்காட்டி சோறு ஊட்டி வளர்க்கிறது, பயங்காட்டி தூங்க மாட்டேங்கிறது, இவங்க டிஸ்டர்பா இருக்கிறதுக்காக செய்யறது. கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம தூக்கத்தை கெடுக்குது சனிய அப்படின்னு நினைத்துக்கொண்டு என்ன செய்யறது போட்டு அது பயம் காட்டணும்னு என்ன பேய் வருது பிசாசு தூங்கிருமா? உவ்வு தூங்குறதுக்காக வேண்டி குழந்தை உள்ளத்துல எதை விதைக்கிறாங்க, இல்லாத ஒன்றை விதைக்கிறீங்க. அதனால இந்த பேய் பிசாசு நம்பிக்கை மக்கள்கிட்ட உண்டா இருக்கிறது. அப்ப இல்லாததுக்கெல்லாம் ஏன் பயப்படக்கூடிய ஆகுறீங்க? இருக்கிற பேய் இருக்கணும்னு சொன்னாலும் இல்ல சொல்லணும், கடைசியில் என்னவாயிரும்? நீ சொல்லி சொல்லி கொடுத்த உடனே இருட்டுல என்னமா ஒரு மாதிரியா தெரியுமா, பயந்துருவான், ஜன்னி வந்துரும். குழந்தைக்கு அந்த மாதிரி நோய் வந்துருதா இல்லையா? டாக்டர்கிட்ட கூட ஒண்ணும் இல்லாமா, ஆனா குழந்தை தூங்க மாட்டான், அழுதுகிட்டே இருப்பான். இதெல்லாம் என்ன காரணம்? நீங்க பூச்சாண்டி பூச்சாண்டி சொல்லி கொடுத்துட்டீங்க, அப்படி ஒண்ணு இல்ல. அவன் அதுக்கு ஒரு கற்பனை பண்ணிக்குவான், பூச்சாண்டின்னு ஒண்ணு இருக்குது, அது திடீர்னு வந்து தாக்கும், அது மாதிரி செய்யும். அவனுக்கு மனசுல என்ன செய்யணும், அப்படியே நீ உதாகரமா வளர்ந்து போய் நிற்கும். யாரும் இல்லாத இருட்டுல நினைச்சா பார்த்தான்னு வைங்க, இதுதான் பூச்சாண்டி போல இருக்குன்னு பயந்துட்டா அவ்வளவுதான், மனநோயாகி போய் இந்த வைத்தியத்துக்கு அடங்காம பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகி போயிடும். அதனால வந்து பயம் காட்டக்கூடாது, இல்லாததை சொல்லி என்ன செய்யக்கூடாது, பயம் காட்டி வளர்த்தல்ங்கிறது நம்ம அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு தன்மையை நம்ம வளர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அழகா இல்லாம இருக்கும், நமக்கு அல்லாத இந்த குழந்தை என்ன இருக்காது, ஒரு பர்சனாலிட்டி கம்மியா இருக்கும், ஒரு ஊனமா இருக்கும், ஒரு கண்ணு சரியா இருக்காது. அதை குத்தி காட்டுறது காரணம் ஒண்ணு, பெற்றோரா இருந்து என்ன செய்யறாங்க, அவங்க அவன்கிட்ட நேரம் சொல்றது இல்ல, இதை போய் நமக்கும் ஒரு பிள்ளைன்னு வாய்ச்சி இருக்குது, அந்த குழந்தை உட்கார்ந்துட்டு இருக்கான், நமக்கு இப்படி வந்து அல்லாஹ் வந்துட்டானே, அந்த குழந்தை காலையில வந்து என்ன ஆயிரும், ஓஹோ நம்ம வந்து பிறக்க கூடாத ஒரு ஆள் பிறந்துட்டு போல இருக்கு, மனசுல வருமா இல்லையா? தாழ்வு மனப்ப தற்கொலை அளவு கொடுப்பிடும். குழந்தைகள் வந்து அல்லாஹ் வந்து ஊனமா தந்தாலும் சரி, கருப்பா தந்தாலும் சரி, அழகு இல்லாம தந்தாலும் சரி, அது அந்த அல்லாஹ் குழந்தைன்னு ஒண்ணு தந்துட்டான், அதுல நம்ம சந்தோஷம் அடையணுமே தவிர இந்த மாதிரி குழந்தைகள்ல காணக்கூடிய ஊனங்கள், குழந்தைகளுடைய காணக்கூடிய தகுதி குறைவுகள், இதுகளை எல்லாம் என்ன செய்யக்கூடாது, அந்த குழந்தைகளுக்கு படுற மாதிரி, குழந்தைகளுடைய காதுல விழுற மாதிரி நம்ம பேசணும் என்று சொன்னால் அவங்க என்ன செய்யும், பெருசா அவங்களை பாதிக்க. நம்ம மட்டம், நம்ம வந்து அடுத்த ஆள் கூட நம்ம நிக்க முடியாது, நம்ம எதுலையும் முன்னாடி போட்டி போட முடியாது, நம்ம படைப்புல நம்ம இப்படி ஆயிட்டோம், இதெல்லாம் இப்படி மனசுல அவங்களை அறியாம அப்படியே திருப்பி திருப்பி என்ன செஞ்சிறேன், இப்படி அம்மா சொல்லிட்டு இருக்காங்களே, இப்படி அப்பா சொல்லிட்டே இருக்காரு, இது நம்ம சரியில்லாம இருக்கு, நம்ம ஏன் இப்படி அழகு இல்லாம இருக்கிறோம், உலகமே அழகா இருக்குன்னு சொல்லி என்ன செய்வான். இந்த மாதிரி பார்க்கும்போது யார்ட்டையும் பேசுறதுக்கு யோசிப்பான், என்னது நம்ம அழகு இல்லாம இருக்கிறோம், அவங்களும் பார்த்துட்டு இதே மாதிரி சொல்லிட்டா என்ன செய்யறது, ஒரு ஆபீசரை பாக்குறதுக்கு, ஒரு வேலை தேடி போறதுக்குலாம் என்ன செய்வான் அவன், தன்னால தயக்கமாகி போயிடும். சில பெஞ்சில் உட்காந்து கடைசியில் போய் உட்காராங்க சில பேர். என்ன கேட்டா அந்த ஆளுக்கெல்லாம் வீட்டுல இந்த மாதிரி சொன்ன ஆள்களா இருக்கும். வீட்டுல வந்து என்ன செய்யறது, மூஞ்சி சரியில்லை, அழகா இல்ல, மொழியே சரியில்லை, இந்த மாதிரி எல்லாம் திட்டு மொழி முடிக்கிறான் பாரு அப்படின்னு ஒரு மொழின்னா இயற்கையான ஒரு மொழி இருந்தா அது தான் இருக்கும். அதையெல்லாம் சொல்லி சொல்லி காட்டின அந்த குழந்தை என்னவாயிரும், மக்கள் மத்தியில நம்ம வந்து முன்னாடி வரக்கூடாது, இப்படி முன்னாடி வரட்டி இப்படி முன்னேறுவான் அவன் என்ன மாதிரி இருந்தாலும் எல்லாத்தையும் நான் ஆச்சுன்னு வரணுமா இல்லையா? மேடையில் ஏறி பேசுறான்னா மூஞ்சி எல்லாரும் பார்த்தா என்ன செய்யணும்னு நினைக்கிறான். அப்படியே உருவாக்கி உருவாக்கி நம்ம வளர்த்தோம் என்று சொன்னால் அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் என்ன செய்ய முடியாது, பிரகாசிக்க முடியாது. அப்ப குழந்தையை வளர்க்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு கலை, அது ஒரு பெரிய எந்த பள்ளிக்கூடத்துல போனாலும் கிடைக்காது. நீங்க என்ன செய்யணும், இப்படி மட்டும் யோசிக்கணும், நம்ம பிள்ளைய நல்லபடியா வளர்க்கணும். நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வச்சாலும் அதுல என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்பதெல்லாம் என்ன செஞ்சிடணும், வளர்க்கணும். இந்த குழந்தைகளுக்கு ஊட்ட வேண்டிய இன்னும் பல விஷயங்கள்லாம் இருக்கிறது, அதையும் அது இன்னும் பல சட்டங்களும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.